சொல்றது, நான் என்ன கேட்கறது, முன்னால இருக்கை கிடக்க அது பரவாயில்ல, மூணு மணி நேரம் நிப்பியா நிற்பேன், நாலு மணி நேரம் ஆகுமா ஆகும். இது இந்த இந்த நிலை மாறி வளர்ந்தால்தான் இன்னைக்கு திமுக மாதிரி, அதிமுக மாதிரி, கம்யூனிஸ்டுகள் மாதிரி ஒரு அதிகாரத்தை நோக்கி நகர முடியும். எல்லா வாக்குச்சாவடிகளிலும் வாக்குச்சாவடி முகவர்களை போட்டு, கூடுதலாக உதவியாளர்களை போட்டு, லட்சக்கணக்கான வாக்குச்சாவடிகளுக்கும் ஒரு நிர்வாக அமைப்பை உருவாக்க முடியும் என்றால் அதிலே திமுக முன்னணியிலே இருக்கிறது. இன்னைக்கு அவங்க ஃபீல்ட்ல நிற்கிறாங்க. வேற எந்த கட்சியாலும் எல்லா வாக்குச்சாவடிகளிலும் கமிட்டி போட முடியாது. இருந்தாலும் எப்போதும் போல் நாங்கள் சிறுத்தைகள் என்கிற உணர்வோடு நீங்கள் களப்பணியாற்ற வேண்டும். எஸ்ஐஆர் என்கிற நடவடிக்கை இன்றைக்கு களத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து பொறுப்பாளர்களும் தீவிரமாக இறங்கி பணியாற்றி கொண்டிருக்கிறார். நாமும் அந்த பணியை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் திமுக மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரும் அந்த பணியிலே மிக தீவிரமாக இருக்கிற இந்த சூழலில் செல்லப்பாண்டியன் அவர்களின் குடும்ப நிகழ்ச்சி, அதுவும் ஒரு துக்க நிகழ்ச்சி, அத்துடன் தோழமை இயக்கத்தை சார்ந்த ஒரு நிகழ்ச்சி என்கிற காரணத்தினால் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு நகரமன்ற தலைவர், ஒன்றிய பெருந்தலைவர் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்கள் பலரும் வந்து இங்கே நெடுநேரமாக காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுவிட்டது. அதற்காக மீண்டும் ஒரு முறை எனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செல்லப்பாண்டியன் அவர்கள் அவருடைய துணைவியார் மறைந்ததும் என்னை தொடர்பு கொண்டார். நான் அவரிடத்திலே விசாரித்தேன், துக்கம் விசாரித்தேன். உடனடியாக வர இயலாமைக்கு வருந்துகிறேன், ஒரு நாள் நேரிலே வந்து உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லியிருந்தேன். ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள் இருந்த காரணத்தினால் உடனடியாக குடியாத்தம் வர இயலவில்லை.
இடையிலே ஒரு இஸ்லாமியர் கூட்டமைப்பு நடத்திய நிகழ்ச்சி ஒன்றுக்காக நான் வருகை தர நேர்ந்தது. அப்போது குடியாத்தம் வந்து உங்களை சந்திக்கிறேன் என்று கூறியிருந்தேன். திடுதிப்பன படத்திறப்பை வைக்க முடியாது, இந்த பகுதிக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்ப காலமாகிவிட்டது, ஆகவே வெறுமன வந்து என் வீட்டுக்கு வந்து விட்டு போவதை விட ஒரு படத்திறப்பு நிகழ்ச்சியாக நான் ஒரு பொது நிகழ்ச்சியாக ஒருங்கிணைக்கிறேன். அந்த தேதியில் உங்களுக்கு வசதிப்பட்ட ஒரு தேதியில் அந்த ஏற்பாடுகளை நான் செய்கிறேன் என்று கூறியிருந்தார். அதனால்தான் அப்போது இங்கே வர இயலாமற் போய்விட்டது. முன்னணி பொறுப்பாளர்கள் சிலர் அப்போது என்னிடத்திலே குடியாத்தம் போய் செல்லப்பாண்டியன் அவர்களை பார்த்துவிட்டு செல்லுங்கள், அவர் துக்கத்தில் இருக்கிறார் என்று வலியுறுத்தினார்கள். அவருடைய ஒப்புதலோடு தான் கடந்த முறை குடியாத்தம் வர இயலாத நிலையை அவருக்கு எடுத்துச் சொல்லி அவருடைய ஒப்புதலோடு தான் நான் சென்னைக்கு திரும்பினேன். ஆக இன்றைக்குத்தான் அந்த சூழல் அமைந்தது. கடந்த காலங்களில் அவர் இந்த இயக்கத்திலே இணைவதற்கு முன்பே கடந்த காலங்களில் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு மக்கள் பணி ஆற்றியவர். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னதைப் போல அவர் ஏற்கனவே தேர்தலில் தனித்து போட்டியிட்டு கணிசமான வாக்குகளையும் பெற்றவர். அதன் பின்னர் இந்த இயக்கம் வலுப்பெற்று வரும் நிலையில் மேலும் இதனை இந்த பகுதிகளில் வலுப்படுத்துவதற்கு ஏதுவாக நாமும் இதில் இணைவோம் என்று முடிவெடுத்து இந்த இயக்கத்திலே தன்னை அவர் இணைத்துக் கொண்டார். கட்சியிலே பல்வேறு பொறுப்புகளை ஏற்று பணியாற்றி வருகிறார். இப்போதுதான் சொன்னார், இரண்டாயிரத்தி ஐந்திலே நீங்கள் தான் எனக்கு திருமணம் செய்து வைத்தீர்கள், இருபது ஆண்டுகளிலேயே இல்லற வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று சொன்னார். எனக்கு ஞாபகம் இல்லை. நான் மீண்டும் சந்தேகத்தோடு கேட்டேன். எனக்கு நீங்கள் தான் திருமணம் செய்து வைத்தீர்கள் என்று அழுத்தமாக சொன்னார். ஐம்பத்தைந்து வயது, இன்னும் சில பத்தாண்டுகள் வாழ வேண்டிய வயது. எதிர்பாரா வகையிலே புறையேறி மூச்சு குழலில் அடைப்பு ஏற்பட்டு காப்பாற்ற முடியாத நிலை ஏற்பட்டு விட்டது. உறங்கிக் கொண்டிருக்கிற போதே அவருக்கு புறையேறி இருக்கிறது. மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்ற பிறகு காப்பாற்றும் சூழல் இல்லை என்று அறிவித்து விட்டார்கள். அப்படி ஒரு உயிரிழப்பு ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு, தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கான ஒரு உயிரிழப்பு. ஆகவே அது எவ்வளவு துயரத்தை தரும், துக்கத்தை தரும் என்பதை நாம் அறிவோம். இருபது ஆண்டுகள் இணைந்து வாழ்ந்து நல்லது கெட்டதுகளை எல்லாம் இருவரும் பகிர்ந்து கொண்டு ஒருவருக்கொருவர் உற்ற துணையாக இருந்து இரு பிள்ளை பேறு பெற்று அவர்களை வளர்த்து ஆளாக்கி அவர்களுக்கும் ஒரு வழிகாட்ட வேண்டும் என்கிற ஒரு சூழலில் ஒரு துணை பிரிய நேருகிறது, இழக்க நேருகிறது என்பது விவரிக்க முடியாத துயரத்தை தரும். அந்த துயரத்தை எப்படி விவரித்து சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அதை நம்மால் உணர முடிகிறது. யாராயிருந்தாலும் அது ஒரு பெரும் பாரம்தான். எண்ணற்ற பல நினைவுகளை கொண்டு வந்து நெஞ்சை அழுத்தும். இருபது ஆண்டுகள் வாழ்ந்த வாழ்க்கையில் எவ்வளவோ மகிழ்ச்சியும், எவ்வளவோ கசப்பும், எவ்வளவோ சண்டை சச்சரவுகளும், எவ்வளவோ சமாதானங்களும் என்று வாழ்க்கை நகர்ந்திருக்கும். அவையெல்லாம் இப்போது மீண்டும் மீண்டும் வந்து நினைவிலே மோதும். அப்படிப்பட்ட ஒரு துயரத்திலே இருக்கிற யாருக்கும் நாம் ஆறுதல் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. இந்த இயக்கத்திலே இப்படி எண்ணற்ற பல தோழர்கள் துணையை இழந்து, பிள்ளைகளை இழந்து, பெற்றோரை இழந்து, உடன் பிறந்தோரை இழந்து அந்த வலிகளை சுமந்தவாறே களத்தில் நிற்கிறார்கள். எனக்கும் அந்த வலி உண்டு. ஆகவேதான் எப்படியாவது நேரிலே அவரை சந்தித்து ஒரு வார்த்தை ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று நாம் விரும்பினோம்.
எல்லா சாவுகளுக்கும் அப்படி போக முடிவதில்லை. எல்லா தோழர்களுக்கும் அப்படி நேரிலே சென்று ஆறுதல் சொல்ல முடிவதில்லை. சில நேரங்களில் தொலைபேசி வாயிலாக மட்டும்தான் பல தோழர்களுக்கு நாம் ஆறுதல் கூறியிருக்கிறோம். இப்படி சந்தர்ப்பம் வாய்க்கும் போதுதான் நேரிலே வந்து ஆறுதல் சொல்லுகிற ஒரு சூழல் அமைகிறது. எனவே லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வழக்குரைஞர் சிவச்செல்ல பாண்டியன் அவர்களுக்கும் அவருடைய அன்பு மைந்தர்கள் பேரறிவாளன், நிலவழகன் ஆகியோருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் தொடர்ந்து இயக்க பணிகளை ஆற்றுவதற்கு, சோர்வடையாமல் இருப்பதற்கு உடனிருக்கும் தோழர்கள் ஊக்கமளித்திட வேண்டும். மறைந்த அவருடைய அருமை துணைவியார் பாரதி அவர்களுக்கு எல்லா வகையிலும் அவருக்கு துணை இருந்து, மக்கள் பணி ஆற்றுவதற்கு துணை இருந்து ஊக்கமளித்த பாரதி அவர்களுக்கு இயக்கத்தின் சார்பில் வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். இங்கே சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார் அவர்கள் சொன்னதைப் போல நாளை நாடாளுமன்றம் காலை பத்து மணி பதினோரு மணிக்கு நான் நாடாளுமன்றத்தில் இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு நாடாளுமன்ற கட்சி தலைவர்களின் கலந்தாய்வு கூட்டம், புளோர் லீடர்ஸ் மீட்டிங். ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த கட்சியின் உறுப்பினர் தலைவர் யாரோ அவர்கள் பங்கேற்கிற கூட்டம் காலையில் நடந்தது. நான் நேற்று இரவே போயிருக்க வேண்டும். இன்று காலை அந்த கூட்டத்தில் நான் பங்கேற்றிருக்க வேண்டும். இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் என்னென்ன விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று நம்முடைய கருத்துக்களை சொல்லுவதற்கான ஒரு கூட்டம். ஆனால் அந்த கூட்டத்தில் இன்றைக்கு பங்கேற்க இயலவில்லை. நாளைக்கு நான் டெல்லி போய் சேருவது பிற்பகலாகிவிடும். காலை அதிகாலை விமானம் கிடைக்கவில்லை. பகல் வேளையில்தான் போக வேண்டிய நிலை இருக்கிறது. ஆகவே இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கிவிட்ட சூழலில் தேர்தல் பணிகளில் நம்மால் எப்படி கவனம் செலுத்த முடியும் என்ற ஒரு நெருக்கடியும் உருவாகி இருக்கிறது. அதைவிட கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கை ரொம்ப காலம் தாழ்ந்து விட்டது.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கு மாவட்ட செயலாளர் போட்ட பிறகுதான் மாவட்ட நிர்வாகத்தில் மாற்றங்கள் அமைக்கப்படும் என்று நாம் முடிவெடுத்த நிலையில் அந்த பணிகளும் பல்வேறு காரணங்களால், தவிர்க்க முடியாத காரணங்களால், இடையறாத பயணங்களால், அளவிறந்த பணிச்சுமைகளால் தள்ளி போய்கொண்டே வந்தது. கடந்த பத்து நாட்களாக நான் சற்று ஒதுங்கி இருந்து, சொல்ல போனால் பதுங்கி இருந்து அந்த பணிகளை மேற்கொண்டேன். ஆனாலும் நம் கட்சி தோழர்கள் மோப்பம் பிடித்து எந்த பாதாளத்திற்குள்ளே இருந்தாலும் வந்து விடுகிறார்கள். யார்தான் செய்தி சொல்லுகிறார்கள் என்று தெரியவில்லை, எப்படித்தான் அங்கே வந்து சேருகிறார்கள் என்று தெரியவில்லை. ஒரு நாள் கூட இடையூறு இல்லாமல் என்னால் அந்த பணியை செய்ய முடியவில்லை. திடம் பத்து பேராவது எப்படியாவது உள்ளே நுழைந்து விடுகிறார்கள். ஆகவே ஆளுக்கு பத்து நிமிடம் என்றால் கூட கவனம் சிதறி விடுகிறது. தொண்ணூறு மாவட்டங்களுக்கு நாம் புதிதாக மாவட்ட செயலாளர்களை நியமிக்க வேண்டும். அந்த பணிகளை ஓரளவுக்கு நான் மாவட்ட செயலாளர்களை தேர்வு செய்கிற பணியை முடித்திருக்கிறேன். அந்த நூத்தி நாற்பத்தி நாலு பேரில் சிலரை அந்த பொறுப்பிலிருந்து விடுவித்து அவர்களுக்கு வேறு பொறுப்புகளை வழங்க வேண்டிய நிலையும் உள்ளது. அந்த பணிகளையும் நான் மேற்கொண்டு வருகிறேன். மண்டல பொறுப்பாளர்கள் இதற்கு முன்பு இரண்டு வருவாய் வட்ட மாவட்டங்களுக்கு ஒரு மண்டல செயலாளர் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தோம். இப்போது அதிலே ஒரு மாற்றம். எல்லாவற்றையும் தேர்தல் அதிகார எல்லையை அடிப்படையாக கொண்டே நாம் வரையறை செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் சட்டமன்ற தொகுதி வாரியாக மாவட்ட செயலாளர்களை போடுவது எப்படி முக்கியமோ அதை போல நாடாளுமன்ற தொகுதி வாரியாக ஒரு நாடாளுமன்றம் ஒரு மண்டலம் என்கிற அடிப்படையிலே முப்பத்தொன்பது மண்டல செயலாளர்களை நாம் நியமனம் செய்ய இருக்கிறோம். ஏற்கனவே இருபது மண்டல செயலாளர்கள் நியமிக்கப்பட்டார்கள். இப்போது அது முப்பது மண்டல செயலாளர்களாக மாற்றும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. அப்படி நாடாளுமன்ற தொகுதி வாரியாக மண்டல செயலாளர்களை நியமிக்கிற போது இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மண்டல துணை செயலாளரை நியமிக்க இருக்கிறோம். அப்படி பார்த்தால் ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு மூன்று மண்டல செயலா துணை செயலாளர். இப்போ முப்பத்தொன்பது இன்டு மூணு, அந்த முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் மூன்று மூன்று மண்டல துணை செயலாளர்களை நாம் நியமிக்க இருக்கிறோம். இதில் சில பேர் ஒரே தொகுதிக்கு இரண்டு பேர் வருவார்கள். அதில் யாரையாவது ஒருவரை வெளியேற்ற வேண்டும். மண்டல செயலாளர்கள் ஒரே மாவட்டத்தில் இரண்டு பேர் வரும் நிலை ஏற்படும். அதில் யாரையாவது வெளியேற்ற வேண்டும். ஆகவே மண்டல செயலாளர்களுக்கு சில பேர் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டிய நிலை உள்ளது. புதிதாக சிலருக்கு மண்டல துணை செயலாளர், புதிதாக சிலருக்கு மண்டல செயலாளர் பொறுப்புகளை நியமனம் செய்ய வேண்டும். ஆக இந்த பணிகளை முதலில் செய்து கொண்டிருக்கிறேன். பிறகுதான் மாவட்ட செயலாளர்களுக்கு மாவட்ட பொருளாளர், மாவட்ட செய்தி தொடர்பாளர், மாவட்ட துணை செயலாளர்கள் நான்கு பேர், அதிலே கட்டாயம் ஒரு பெண், கட்டாயம் ஒரு தலித் அல்லாதவர் என்கிற கணக்கின்படி ஆட்களை தேடி தேடி போட்டுக் கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் தேர்வு செய்வதிலே ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் கண்கட்டியோடு கண்ணில் வலி கட்டி ஆன்டிபயாட்டிக் என்கிற மருந்தை எடுத்துக்கொண்டு கண்ணிலே ஆயில்மெண்ட் போட்டுக்கொண்டு ஐ டிராப்ஸ் போட்டுக்கொண்டு பதினைந்து மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் ஸ்கிரீனை பார்த்து பார்த்து பத்து நாட்களுக்கு மேலாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். உட்கார்ந்தால் முதுகெலும்பு முதுகெலும்பாக இல்லை, கழுத்திலிருந்து இடுப்பு வரையில் ஒரு இரும்பு கம்பியை செருகி வைத்தது போல் இருக்கிறது. அவ்வளவு வலி. ஒரே இடத்தில் ஒரே நாற்காலியில் உட்கார்ந்தே அந்த வேலையை பார்ப்பது. சாப்பிடுகிற நேரமும் பாத்ரூம் போகிற நேரமும் தவிர மற்ற நேரமெல்லாம் ஒரே இடத்திலே உட்கார்ந்து மூட்டு வலியும் வந்துவிட்டது, கால் வீக்கமும் அதிகரித்து விட்டது. இது ஏதோ சாதாரண ஒரு வேலை என்பதை போல் தோழர்கள் நினைக்கிறார்கள். இருபத்தி இரண்டாயிரம் பேர் மனு செய்திருக்கிறார்கள் தமிழ்நாடு முழுவதும். மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட துணை செயலாளர்கள், மண்டல செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் என்கிற பதவிகளுக்கு மட்டும் இருபத்தி இரண்டாயிரம் மனுக்கள் குவிந்திருக்கின்றன. அதன் பிறகு கையிலே கொண்டு வந்த மனுக்கள் இன்னும் டிஜிட்டைஸ் கம்ப்யூட்டர்ல ஏறல, அது தனி, அது சில நூறு மனுக்கள். இவற்றையெல்லாம் நான் தேடி தேடி பார்க்க வேண்டும். முன்னாள் பொறுப்பாளர்கள், இந்நாள் பொறுப்பாளர்கள், இளைஞர்கள் யார், பெண்கள் யார், தலித் அல்லாதவர்கள் யார், முஸ்லீம்கள் யார், அவர்கள் எத்தனை ஆண்டுகளாக கட்சியிலே இருக்கிறார்கள், எப்போது வந்து சேர்ந்தார்கள், இதிலே யார் ஆக்டிவாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள், யார் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், யார் கட்சி ஆர்ப்பாட்டங்களுக்கு வராமல் இருக்கிறார்கள், யார் கட்சி ஆர்ப்பாட்டங்களுக்கு வருகிறார்கள், எந்த முகம் பார்த்த முகம், எந்த முகம் பார்க்காத முகம், யார் நெருக்கடி தரக்கூடியவர்கள், யார் வெறுமன படத்தை பையிலே வைத்துக் கொண்டு கட்சியை ஏமாற்றிக் கொண்டிருப்பவர்கள் என்றெல்லாம் பார்த்து சீர்தூக்கி பார்த்து அப்படித்தான் ஒவ்வொருவராக தேர்வு செய்யும் நிலை ஏற்படுகிறது. அதிலும் தவறு ஏற்படலாம், பிழை ஏற்படலாம், வேறு வழி இல்லை. இது ஒரு டெம்பரரி தான், ரீஅலைன்மெண்ட் என்பது நிரந்தரம் இல்லை.
ஒவ்வொரு முறையும் நான் இந்த வலிகளை தாங்க முடியாமல் புலம்புவேன். என்ன புலம்புவேன் என்றால், இனிமேல் மாவட்ட செயலாளர் பொறுப்புக்கு தேர்தல் தான் நடத்தப்படும், தேர்தல் தான் வைக்கப் போகிறோம் என்று நான் சொல்லுவதுண்டு. ஆனால் முடிவதில்லை. அதற்கு என்ன காரணம் என்றால், ஒன்றிய நகர பேரூர் அமைப்புகளுக்கு எல்லா நிர்வாக கட்டமைப்பையும் நாம் சீர் செய்ய வேண்டும். யார் ஓட்டு போடுவது மாவட்ட செயலாளருக்கு என்பதை நாம் உறுதியாக வரையறை செய்து அதை உறுதிப்படுத்த வேண்டும். அதன் பிறகுதான் மாவட்ட செயலாளர்களுக்கு தேர்தல் நடத்தப்படும். ஆனால் இப்போது நான் சொல்லுகிறேன், இனிமேல் இந்த வேலையை நான் செய்யப்போவதில்லை, உங்களிடம் மனுக்கள் வாங்கப் போவதில்லை, நானே நியமிக்கப் போவதில்லை. மாவட்ட செயலாளருக்கு தேர்தல் வைத்துதான் அடுத்த முறை மாவட்ட செயலாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். என்ன இப்படி உட்கார்ந்து மணிக்கணக்கில் நாள் கணக்கில் இந்த விண்ணப்பங்களை பார்த்து என்னதான் நாம் போட்டாலும் ஒரு ஆளுக்கு நான் போடுவேன், இருபத்தி ரெண்டு பேர் கேட்கிறான் மாவட்ட செயலாளர், இருபத்தோரு பேருக்கு என்னால் கொடுக்க முடியாது. அவ்வளவு பேர் என்னை திட்டுவான், அவ்வளவு பேர் என்னை காய்ச்சி எடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இருநூத்தி முப்பத்தி நாலு மாவட்டத்திலையும் இந்த சிக்கல் இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு மாவட்டத்திலையும் சராசரி பத்து பேர்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது பேர் என்னை திட்டுவாங்க. நான் இருநூத்தி முப்பத்தி நாலு பேருக்கு தான் வாய்ப்பு தர முடியும். ஆனால் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது பேர் என் மேல கோபம் வரும். அவ்வளவு பேரும் எனக்கு தரலையே, அவனுக்கு எப்படி தந்தாரு, எனக்கு ஏன் தரல, அவனை விட நான் என்ன குறைஞ்சு போனேன் என்கிற பிரச்சனை வரும். இந்த அளவுக்கான பிரச்சனைகளை எல்லாம் நான் எதிர்கொண்டு அதை சீர் செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடி. இதையெல்லாம் உங்களிடத்திலே நான் வெளிப்படையாக பேசுவதற்கு காரணம், ஒரு நிர்வாக கட்டமைப்பை உருவாக்குவது என்பது ரசிக பட்டாளத்தை வைத்திருப்பது போல் அல்ல, அது கடினமான ஒன்று. அந்த நிர்வாக கட்டமைப்பு முழுமைப்படுத்தப்பட்டால் இந்த மாதிரி யாரும் சூழ்ந்து நிற்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் கட்டுக்கடங்காதவர்கள், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டோம், நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, முன்னால இருக்கை கிடக்க அது பரவாயில்ல, மூணு மணி நேரம் நிப்பியா, நிற்பேன், நாலு மணி நேரம் ஆகுமா, ஆகும். இது இந்த இந்த நிலை மாறி வளர்ந்தால்தான் இன்னைக்கு திமுக மாதிரி, அதிமுக மாதிரி, கம்யூனிஸ்டுகள் மாதிரி ஒரு அதிகாரத்தை நோக்கி நகர முடியும். அதிகாரத்தை நோக்கி நகரணும். நம்ம வந்து ஆயிரம் பேர் ஒரு இடத்துல கும்பலா கூடுறது முக்கியம் கிடையாது. ஒரு புரோட்டோகால் மெயின்டைன் பண்ணணும். மேடையில் இத்தனை பேர் தான் உட்காரணும், இத்தனை பேர் தான் உட்காரணும், மற்றவங்க போய் நாற்காலியில் உட்காரணும்.
ஒவ்வொரு நிர்வாக கட்டமைப்புள்ளும் இவ்வளவு பேர் தான் பொறுப்பாளர்கள்னா அந்த பொறுப்பாளர்கள் மற்றவங்களாம் அந்த பொறுப்பாளர்கள் எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வாக்குச்சாவடிகளிலும் வாக்குச்சாவடி முகவர்களை போட்டு, கூடுதலாக உதவியாளர்களை போட்டு லட்சக்கணக்கான வாக்குச்சாவடிகளுக்கும் ஒரு நிர்வாக அமைப்பை உருவாக்க முடியும் என்றால் அதிலே திமுக முன்னணியிலே இருக்கிறது. இன்னைக்கு அவங்க ஃபீல்ட்ல நிற்கிறாங்க. வேற எந்த கட்சியாலும் எல்லா வாக்குச்சாவடிகளிலும் கமிட்டி போட முடியாது. பேர் இருக்கும், புகழ் இருக்கும், செல்வாக்கு இருக்கும், முடியாது. ஒரு பார்ட்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த கட்டமைப்போட வழி நடத்த வேண்டும். அவங்க அவங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. எல்லாத்துக்கும் தலைவர் ஆடை ஆணையிட்டு இருக்க மாட்டார். என்கிட்ட சொன்னாரா அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு கட்சி அமைப்பாக திரண்டிருக்கிறது என்பதற்கு இதுவெல்லாம் ஒரு சான்று. ஆகவே இந்த மறுசீரமைப்பு நடவடிக்கைக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. நான் எடுக்கிற முடிவு பொறுப்புக்கு நியமிக்கப்படுகிறவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கலாம். அந்த வாய்ப்பு கிடைப்பா கிடைக்காதவர்களுக்கு கசப்பு இருக்கலாம். வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன், வேண்டுமென்று தவிர்ப்பதில்லை. சில வரையறைகளின் அடிப்படையில் தேர்வுகளை செய்யும் போது தகுதி வாய்ந்தவர்கள் கூட சில நேரங்களில் தவிர்க்கப்பட நேரும். இந்த இடத்துல ஒரு நான் எஸ்சி தான் வேணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணும்போது அங்க தகுதியான ஒரு ஷெட்யூல் காஸ்ட் இளைஞர் இருப்பார், அவர் தர முடியாது. இந்த இடத்துல ஒரு பெண்ணுக்கு தான் போடணும்னு நம்ம ஒரு அரசியல் ரீதியான முடிவு எடுக்கும் போது அவரை விட மூத்தவர் இருப்பார், தகுதி வாய்ந்தவர் இருப்பார், அவருக்கு தகுதி நம்ம தர முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். சில இடங்கள்ல இந்த மூத்தவர் இருந்துதான் ஆக வேண்டும், அவருடைய பங்களிப்பு முக்கியமானது, அவர் இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளாக உழைத்திருக்கிறார், அவருக்குரிய மரியாதையை தந்துதான் ஆக வேண்டும், அவரை அதிருப்திக்கு உள்ளாக்க கூடாது என்ற நிலை வருகிற போது அவருக்கு தந்துதான் தீர வேண்டும். இப்படித்தான் தேர்வுகளை நாம் செய்கிறோம். இப்படித்தான் நாமினேஷன் என்கிற இந்த முறை இருக்கிறது. ஆகவே இரண்டொரு நாட்களில் மாவட்ட செயலாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள் பட்டியலை நான் வெளியிட இருக்கிறேன். அது வெளியே வரும். எதுவாக இருந்தாலும் எப்போதும் போல் நாங்கள் சிறுத்தைகள் என்கிற உணர்வோடு நீங்கள் களப்பணியாற்ற வேண்டும். அந்த பொறுப்பிலே இருப்பவர்கள் சாசுவதம் இல்லை. அடுத்த சில மாதங்களில் ஓராண்டு ஈராண்டு என்று உருண்டோடி விடும். அதற்குள்ளே நாம் மாவட்ட செயலாளருக்கான தேர்தல் முறையை கட்டாயம் வகுத்தாக வேண்டும். ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள், தேவைப்பட்டால் கிளை செயலாளர்களும் வாக்குரிமை பெற்று அவர்கள் ஓட்டு போட்டு மாவட்ட செயலாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலையை நாம் உருவாக்க வேண்டும். இன்றைக்கு திமுகவிலே தேர்தல் நடந்துதான் மாவட்ட செயலாளர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஏன் பாரதிய ஜனதா கட்சியிலே கூட அந்த முறை பல மாநிலங்களில் இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகளிலே அந்த முறை நடைமுறை உள்ளது. எனவே குடியாத்தத்தில் இதை பற்றி பேசுவதற்கு ஒரு சூழல் அமைந்தது. சிவ செல்லப்பாண்டியன் அவர்களின் குடும்ப நிகழ்ச்சியில் நம் கட்சியின் மறுசீரமைப்பை பற்றி கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு சூழல் அமைந்தது. ஆகவே இதை உங்களிடத்தில் இப்போது நான் வெளிப்படையாக பேசியிருக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்பை நாடுகிறேன். செல்லப்பாண்டியன் இயக்கத்தின் மீதும் தலைமையின் மீதும் விசுவாசம் உள்ளவர் என்பதை தோழர்கள் இங்கே எடுத்துரைத்தார்கள். அந்த வகையிலே அவருக்கு நம்முடைய ஆறுதலையும் தேறுதலையும் சொல்லி அவருடைய அன்பு மனைவி பாரதி அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.